நாரணன் அன்பில் பதம் செய்யும் நான் முகன் ஆரணமாய் உலகாய் அமர்ந்தானே. பயன் எளிதாம் பருமாமணி செய்ய நயன் எளிதாகிய நம்பன் ஒன்று உண்டு அயன் ஒளியாயிருந்து.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் ஐந்தாம் தந்திரம் ஆயிரத்தி ஐநூத்தி பதினைஞ்சாவது மந்திரம் என்று நாம் சிந்திக்க உள்ளோம். உண்மையிலே ஒரு இனிய அனுபவத்தை இங்கே கூறுகின்றார். இனிய நீர் பொழுது போல உடம்பில் சந்தி நிபாதம் விளையும், அது வயலுக்குள் வளம் சேர்க்கும் தண்ணி போல உடம்பின் கண் ஊறும் அமுதம். பதிஞானத்தை உணர்வோர்க்கு அது பசுக்கள் நீராடி இன்புறும் காடு போல அமையும் அப்படின்னு தன்னுடைய அனுபவத்தையும் உதாரணத்தையும் கூட்டி இங்கே கொள்வதாக நாம் உணர முடிகின்றது. மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அக்னியிலிருந்து கிடைக்கக்கூடிய அமிர்தம் எந்த திசையில் இருக்கின்றது அப்படின்னு தேடலின் துவக்கம் ஃபர்ஸ்ட் இருக்கணும் அப்படின்றாருங்க முதல் பாடல்ல. சிவானந்தம், சிவ இன்பம், இறைவாமை தரும் அமிர்தம், யோகவதியில் சகஸ்திர தலத்தில் இருந்து சுரக்கும் அமிர்த நீர் அப்படின்றாங்க. அப்ப இந்த அமிர்த நீர் வந்து நம்ம வந்து யோகத்தின் உச்சியில செய்யும் போது உச்சி நிலையில நாம அடையக்கூடிய ஒரு இந்த அமிர்த நீரானது உள்நாக்கில் சுரந்து அதிலிருந்து உடம்பு முழுவதும் பட பரவுதல் அப்படின்றது இந்த பாடல்ல ரொம்ப ஆணித்தரமா அவர் சொல்றாரு. ஏன்னா இது வந்து ஒரு நாட்டு அந்த அனுபவத்துல பாத்தீங்கன்னா it is not ordinary water, பெருகி வரும் நதின்றாருங்க. அந்த இடத்துல அந்த அமுதம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா அதுதான் சிவனுடைய அருள் சக்தி, அருள் உள்ளே இருந்து வருகின்றது என்பதை உணர்ந்த நாணிதாலதான் அதை உணர முடியும் அப்படின்றாரு. ஒரு நமக்கெல்லாம் ஒரு அட்வென்ச்சர் மாதிரி இருக்கு. ஏன்னா it it will be done in our body and it will be realised our body அப்படின்றது இந்த பாடலுடைய ரொம்ப ஒரு முக்கியமான கருத்தா உணர முடிகின்றது. வணக்கம், வாங்க ரத்னா ஐயா, வணக்கம்.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் ஐந்தாம் தந்திரத்தில் சத்தினிபாத பாடல் ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
தீம்புலனான திசையது சிந்திக்கில் ஆம்புலனாய் அறிவார்க்கமுதாய் தீர்க்கும் தீம்புலனான தெளிவறிவாய் கட்டி கோம்புலனாடிய கொல்லையுமாமே.
தீம்புணலான திகையது சித்திக்கு சிந்திக்கில் ஆம்புணலாய் அறிவார்க்கு அமுதாய் நிற்கும். தேம்புணலான தெளிவு அறிவார்கட்கு ஓம்புணல் ஆடிய கொள்ளையும் ஆமே. இதன் விளக்கமாக சரவண தரப்பிலிருந்து, நல்ல சுவையோடு இனிமையான தண்ணீரானது எந்த திசையில் இருக்கின்றது என்பதை சிந்தித்து பார்த்தால் மேலிருந்து வருகின்ற ஆற்று தண்ணீராகவே அதை அறிந்தவர்களுக்கு நல்ல நீராக அதுவே நிற்கும். அப்போது சேர்ந்து இருக்கின்ற ஆற்று ஆற்று தண்ணீராகிய கிணற்றில் சேமித்து வைக்கும் முறை அறிந்தவர்களுக்கு ஓடுகின்ற ஆற்று தண்ணீரினால் பயிர்களுக்கு நீர்ப்பாசனம் செய்து விவசாய நிலத்தில் பயிர்களை வளர்க்கும் முறை அதுவாகும். இதன் உட்கருத்தாக, மூலாதார அக்னியில் இருக்கின்ற அமிர்தமானது எந்த திசையில் இருக்கின்றது என்பதை சிந்தித்து பார்த்தால் சகசிர தலத்திலிருந்து வருகின்ற அமிர்த நீராகவே அதை அறிந்தவர்களுக்கு நன்மை தரும் அமிர்தமாக அதுவே நிற்கும். அப்போது சகசிர தலத்திலிருந்து இறங்கி வந்து அண்ணாக்கில் தங்கியிருக்கின்ற அமிர்தமாகிய ஞானத்தை தெளிவாக அறிந்து உணர்ந்தவர்களுக்கு அண்ணாக்கிலிருந்து உடல் முழுவதும் பரவுகின்ற அமிர்த நீரினால் உடலுக்கு சக்தியும் பேரின்பமும் கொடுத்து ஞானத்தை வளர்க்கின்ற முறை அதுவாகும் அப்படின்னு இதுல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பிரதி தேவாரண்டாட்டம் பார்ப்போம். உண்மையில் இன்பப் பொருளாய் உள்ள சிவனை அறிந்து அவனை அடியும் அடையும் வழியை நாடினால் அங்கனம் அறிந்து நாடுவோர்க்கு அவன் தான் ஒருவனே இன்பப் பொருளாய் தோன்றி தேவாமுதம் போல தித்தித்து நிற்பான். அவ்வாற்றால் அதற்கு மேல் அவனது உண்மை நிலையை தெரிந்தவருக்கு அவன் தனக்கு நல்ல புல்லும் நீரும் நிழலும் உள்ள இடம் யாது என நோக்கிய பசிவிற்கு அங்கனமே உள்ளதாய் கிடைத்த குணம்போல நின்று எல்லையில் இன்பத்தை அளிப்பான். குறிப்புரையாக, புலன் என்பதனை நான்கிடத்தும் புனல் என பாடம் ஓதுவாரும் உளர். கோ பசு கோப்புலன் என்பது எதுகை நோக்கி மெலிந்து நின்றது. இதனால் இச்சத்திரிபாதம் வரப்பெற்றார்க்கு சிவானந்த வேட்கை விளைதல் கூறப்பட்டது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கௌரி அம்மா வணக்கம் அம்மா, வாருங்கள் அம்மா.
நன்றிங்க ஐயா. மிக அருமை. நிறைய விளக்கங்கள். நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் ஆயிரத்தி ஐநூத்தி பதினைந்து. தீம்புலன் ஆன திசையது சிந்திக்கில் ஆம்புலனாய் அறிவார்க்கு அமுதமாய் நிற்கும். தேம்புலன் ஆன தெளிவறிவார்கட்கு கோம்புல நாடிய கொல்லையுமாமே. Translation. If the direction of the sweet one
sorry.
ah, If the direction of the sweet one is meditated on, it is the nectar to those who know. For those who know with clarity, it is the grove the cows love to graze.
அஹ் இந்த பாடல்ல கொஞ்சம் கொஞ்சம் அந்த வார்த்தைகள்லாம் மாறி மாறி இருக்கு. ஆம், சரவண நேயத்தலத்துல அஹ், புனல்னு சொல்றாங்க, அது நீர் அப்படின்ற அந்த அர்த்தத்துல வருது. என்னோட இதுல வந்து புலன்னு போட்டிருக்காங்க. புலன்னா அந்த உணர்வு, ஐம்புலன்களோடனால நமக்கு கிடைக்கிற உணர்வுன்ற அந்த அர்த்தத்துல என்னோட புத்தகத்துல போட்டிருக்காங்க. அஹ் சில வார்த்தைகள் அ- கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கு. ஆனா நம்ம புரிஞ்சுக்கிறது ஒரு மாதிரி அஹ், எல்லாம் இறையை நோக்கி தான் இருக்கிறதுனால எல்லா விதத்துலையும் பார்க்கலான்றதுனால என்னோட புத்தகத்துல இருக்கிற இதுக்கே நான் பொருள் பார்த்து நான் சொல்றேன். தீம்புலனான திசையது சிந்திக்கில். தீம் அப்படின்னா இனிமை. மற்ற பாடல்லையும் திருமன் அஹ் திருமூலர் வந்து தீம் கரும்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அஹ் தீம் கரும்புனா அந்த இனி இனிப்பான கரும்பு. அது மாதிரி இங்க அஹ் தீம்புலனான திசையது சிந்திக்கில். இங்க திசைன்றது நம்ம இறைவன் அடி சொல்லலாம். அந்த இலக்கு நம்ம எந்த வழி வழியில நம்ம போகணும், அப்- அதை அதை நினைக்கிறப்ப நம்ம இறைவன்கிட்ட எப்படி சேரணும்னு நம்ம நினைக்கிறது, அந்த இறைவன் அடியை நினைக்கிறது, அதை சிந்திக்கில் அது வந்து இனிமையான ஒரு உணர்வா இருக்கும். நம்ம இ- இறைவனை நினைக்கும் போதே ஒரு இனி- இனிமையான உ- உணர்வு இருக்கும். இறைவன் திருவடியை நினைக்கும் போதும் ஒரு இறைவனா அஹ், அஹ், இனிமையான ஒரு உணர்வு இருக்கும். அது பக்தியா இருக்கலாம், நன்றியா இருக்கலாம், ஆச்சரியமா இருக்கலாம், அன்பா இருக்கலாம். அந்த மாதிரியான இது நமக்கு இருக்கும். இது ஒரு தியான பாடல் மாதிரி தான் நான் பார்க்கறதுல அப்படியே இருக்கு. இப்ப நாமளே ஒரு ஒரு இறைவனை நம்ம சிந்திக்கிறோம். ஒரு அது உருவமா இருக்கலாம், அருவுருவமா இருக்கலாம், ஆஹ் இல்ல அரு அருவமாவும் இருக்கலாம். நம்ம நினைக்கும் போதே ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ஒரு நல்ல உணர்வு வரும். ப இப்ப இறைவன் திருவடி அப்படியே நீங்க அஹ், அஹ், நெஞ்சுக்குள்ள வச்சு உள்ள வச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல உணர்வு வரும். அதிலே நம்ம இருக்கிறது தான் வந்து ஒவ்வொருத்தருக்குமே சேலஞ்சா இருக்குமே தவிர, ஒரு நிமிஷம் அவங்களோட உருவத்தை நீங்க நினைச்சு மனசுக்குள்ள வச்சு நீங்க பார்க்கும்போது ஒரு நல்ல அந்த அந்த உணர்வுக்கு நம்ம போவோம். அந்த நன்றி உணர்வுக்கு, அந்த பக்தி உணர்வுக்கு நம்ம போவோம். ஆம்புலனாய் அறிவார்க்கு அமுதமாய் நிற்கும். ஆம்புலனாய் அறிவார்க்கு அப்படின்னா அதை வந்து அடைக்கலம், அதுதான் அந்த உணர்வு தான் நமக்கு கிடைக்கிற அடைக்கலம். இந்த மாயை உலகத்துல இருந்து நம்ம இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா அந்த இறைவனை நினைக்கும் போது நமக்குள்ள ஒரு உணர்வு வருது இல்லையா, அதுதான் நமக்கு கிடைக்கிற அடைக்கலம். அ- அந்த அடைக்கலத்துல நீங்க இருக்கிறதா அதுதான் நமக்கு அமுதமாய் நிற்கும். நேத்து பாடல்ல சொன்னாங்களா, குருட்டினை நீக்கி குணம் பல காட்டின்னு. அந்த குருட்டினை நீக்கிறதுக்கு அருமருந்தாக இருக்கிற அமுதம் எது அப்படி உங்க நீங்க அதுல இருந்து நான் அந்த மாயையில இருந்து இந்த குருட்டு நீங்கணும், இந்த நான் என்ற ஒரு மாயை இருக்கு இல்லையா, அதுல இருந்தெல்லாம் நான் நீங்கணும் அப்படின்ற அந்த இது இருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க ம், ஆரம்பிக்கிறது எங்கன்னா அந்த இறை உணர்வுல இருந்து தான். நீங்க இறைய உங்களுக்குள்ள வச்சிருக்கும் போது அந்த உணர்வு வந்து அதுவே உங்களுக்கு அமுதமாக அருமருந்தாக வந்து அந்த குருட்டை நீக்கும். அதுவே அடைக்கலமாகவும் இருக்கும். ஆம்புலனாய் அறிவார். அதுவே நமக்கு வேற எங்கேயும் நம்மளால நம்மளால போக முடியாது. இந்த மாய உலகத்திலேருந்து நீங்க வேற எங்க போக, நான் தப்பிச்சு போகணும்னு ஒரு இடம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த இறையை நினைத்து அந்த இறை உணர்வுல இருக்கிறது தான்.
அதுதான் ரெண்டாவது வரியில சொல்றாங்க. மூணாவதுல வந்து தேம்புலனான தெளிவு அறிவார்களுக்கு. தேம்னா அகராதிப்படி நறுமணம், இனிமை அந்த மாதிரி. தேம்புலனான தெளிவு அறிவார்கட்கு. இந்த நல்ல நல்ல உணர்வோட அதிலே நீங்க திளைத்து நிற்க அதிலே வந்து தெளிவு வரும். தெளிவு அறிந்தவர்களுக்கு என்ன என்ன இருக்கும் அப்படின்றத அடுத்த லைன்ல சொல்றாங்க. அந்த உணர்விலே அந்த உணர்விலே இன்னும் நீங்க ஆழமாக போக, அந்த பக்தி உணர்விலே நீங்க அஹ், பற்றி கொண்டு இன்னும் தெளிவாக தெளிவாக நீங்க இன்னும் உள்ள போக, கோம்புல நாடிய கொள்ளையுமாமே. அந்த ஹம், இதுதான் வந்து இந்த ஹம், அ, இந்த கவு க- இது போட்டிருந்தாங்க இல்லையா? என்னோட புக்ல வந்து அந்த பசுக்கு கிடைச்ச அ, பு- புல் புல்வெளி எப்படி க- பசுக்கு வந்து போதுமானதாக இருக்குமோ அது அது மாதிரி நமக்கு வந்து அந்த ஒரு புல்வெளி கிடைச்ச மாதிரி அப்படின்றத போட்டிருக்காங்க. இதுல நான் எப்படி பாக்குறேன்னா, அந்த இன்னும் இதாகிறவங்களுக்கு வந்து கோம்புல நாடியன்றது வந்து இந்த ஓம்புல நாடிய அப்படின்னு அஹ், இதுல போட்டிருந்தாங்க உம் சரவணனையா தளத்துல. அப்படி பார்த்தா அந்த சிவன் அஹ் சிவசக்தி ரெண்டு பேருமே தான் அஹ், ஆடிய கொல்லையும் ஆமே. கொல்லையும்னா அந்த இடம், அந்த சோலை. ஆம், கொல்லைனா அந்த ம், தோட்டம், தோட்டம் சோலை அப்படின்னு போட்டிருந்தது. அதாவது இறைவன் இருக்கும் இடமாமே அப்படிங்கிறது தான், அந்த திருவடியாமே அப்படிங்கிறது தான். நீங்க எப்ப வந்து அஹ், நம்ம அந்த உ- இ- இறை உணர்வுலே நம்ம இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்த நிலையில என்ன நமக்கு என்ன வரும், பொதுவா அஹ், தியானத்துல என்ன வரும்னா, அந்த இறை உணர்வு நாம இல்ல, அந்த இறை உணர்வை வந்து ச- அஹ் பாக்குறதா நாம அப்படின்றது வரும். நம்ம எப்ப வந்து அந்த கவனிக்கிறது அந்த இறை உண- பக்தி உணர்வுல முதல்ல நம்ம எப்படி வருவோம், இறைய நினைக்கிறோம். அந்த இறை உணர்வுலே இருக்கும்போது அதுதான் நமக்கு அடைக்கலமா அ- அமுதமாகவும் இருக்கும். அந்த அமுதத்திலே இன்னும் நீங்க தெளிவு அஹ், பெற அளவுக்கு அந்த இனிமையான அந்த பக்தி உணர்வுலே உள்ள உள்ள போக உங்களுக்கு அந்த பக்தி உணர்வு நான் இல்லை அப்படிங்கிறது புரியும். அந்த பக்தி உணர்வை கவனிக்கிற ஆளாதான் நாம இருக்கோம் அப்படிங்கிறது தான் புரியும். அ- அந்த இடத்துல தான் நம்ம வந்து விழிப்புணர்வா நம்ம மாறுறோம். ஆம், இந்த மாயை உலகத்துல இருந்து அந்த நான் என்ற அந்த இது நம்ம எப்ப இங்க மறையுது, அந்த குருட்டை நீக்கி அப்படின்னாங்க இல்லையா? நான் என்ற அகந்தை இருக்கிறதுனாலதான் இல்லையா? அந்த நான் என்ற அகந்தை எப்ப இருக்கும், நான் உணர்வுன்னு நினைக்கிறப்பதான், நான் பக்தி உணர்வுல இருக்கிறேன் அப்படிங்கிறப்ப நான் அந்த அகந்தை இருக்கும். அந்த பக்தி உணர்வை நான் கவனிக்கிற ஆளாதான் இருக்கேன் அப்படிங்கிறப்ப நாங்க நான் இல்லை அப்படின்னு ஆகி அந்த இறைவனோட நம்ம க- கலக்கிற விஷயம். இந்த இட அஹ் இந்த இடம் வந்து நமக்கு எப்படி இந்த உணர்வா இருக்கிற சக்தி தேவி தான் நம்மளை வந்து அந்த இறைவன்கிட்ட கூட்டு போறாங்க. இதுதான் நம்ம தியானத்திலயும் நம்ம கண்ணை மூடி உட்கார்றோம், இறைவன் திருவடியை நினைக்கிறோம். அது உருவமா கூட நம்மளோட இதயத்துல பதிச்சு நினைக்கலாம். நினைச்ச அந்த பக்தி உணர்வுலயே நம்ம கொஞ்ச நேரம் இருக்க இருக்க உள்ள போக போக அந்த பக்தி உணர்வும் தள்ளி நிற்கும். அது வந்து பக்தி உணர்வு நான் இல்லை, அதை கவனிக்கிற ஆள் தான் நான் அப்படின்னு தெரியும் போது நம்மளோட அகந்தை நீங்கி இறைவன் திருவடியிலே நம்ம இருப்போம். அதுதான் விழிப்புணர்வாக இருக்கிறது இறைவனோட. ஏன்னா நம்மளோட எனர்ஜியை வந்து நம்ம எப்படி பார்க்க முடியும்? இப்ப எனக்கு என்ன எனர்ஜி இருக்குன்னு நான் பார்க்கணும் அப்படின்னா நான் என்னோட உணர்வை வச்சுதான் பார்க்க முடியும். இப்ப என்ன எனர்ஜி எப்படி நான் உணர உணரதான் முடியும், அதை கண்ணால பார்க்க முடியாது. என்னோட எனர்ஜி எப்படி இருக்குன்னு கண்ணால பார்க்க முடியாது, காதால கேட்க முடியாது. என் எனர்ஜி எப்படி இருக்குன்றதை நான் எப்படி தெரிஞ்சுக்கணும்? உணர்வு. அதே மாதிரி நம்ம கவனம், நம்ம வந்து நம்மளோட வி விழிப்பு நிலையை எதுல போடுறோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அந்த விழிப்பு நிலையில இருந்தா தான் நம்ம தெரியும் நம்ம எதுல எதை நோக்கி நம்ம இருக்கிறோம் அப்படின்னு, நம்ம எதை பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. அந்த ரெண்டும் வந்து நம்ம தள்ளி நின்று பார்க்கும்போது இந்த பக்தி உணர்வு, அன்பு உணர்வு, நமக்குள்ள இருக்கிற இறைவன் எல்லாமே நம்மளை விட்டு தள்ளி தான் இருக்காங்க. நம்ம கவனிக்கிற அந்த சி சிவசக்தி ஆடும் அந்த இடத்திலே நம்ம இருக்கிறோம், அந்த இடத்துக்கே நம்ம போயிட்டோம். அந்த கொள்ளை, அந்த கொள்ளைன்னு போட்டிருக்காங்களே, கோம்புல நாடிய கொள்ளை, அந்த இடத்துல நம்ம இருக்கிறோம். அந்த அதுன்றது எப்ப தெரியும்னா தேம்புல நான் ஆன தெளிவறிவார்களுக்கு. அந்த நல்ல வாசனையோட அந்த நறுமணம் மிகுந்த நல்ல மனம், பக்தி உணர்வுனே வச்சுக்கலாம். அந்த மனதோட தெளிவு தெளிவுக்கு கொண்டு வர அறிந்து உள்ள இன்னும் தெளிய வருபவர்களுக்கு தான் தெரியும். என்ன தெரியும்னா அந்த ஆடிய கொள்ளை, கோம்புலன் ஆடிய கொள்ளை எதுன்னா அந்த இறைவன் திருவடி தான் அப்படிங்கிறது. அது திருவடி தான் நாமும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே நம்ம கலக்கிற நிலை வரும். அப்ப நம்மளை இந்த குருட்டை வந்து நம்ம நீக்க முடியும், நம்மளோட இந்த ஆணவம் என்ற குருட்டை நீக்க முடியும். இது அந்த முதல் வரியிலிருந்து நம்ம பக்தியிலையும் இறைவன் திருவடியை நம்ம சார்ந்து இருக்கும்போது அந்த இறைவன் திருவடி தான் நமக்கு அடைக்கலம். வேற எங்கேயும் நம்ம போக முடியாது. இந்த மாய உலகத்துல இருந்து நீங்க தப்பிச்சு போகணும் அப்படின்னா வேற எங்கேயுமே போக முடியாது. இறைவன் திருவடியை நினைச்சு அந்த நல்ல உணர்வு, ஏன் இறைவன் திருவடியை நினைக்கணும்னா அங்கதான் உங்களுக்கு நல்ல உணர்வு கிடைக்கும். அந்த நல்ல உணர்வை நீங்க பற்றி கொண்டே இருக்கும்போது அதுதான் அமுதமாக உங்களுக்கு அருமருந்தாகவும் இருக்கும். அதுதான் உங்களுக்கு தெளிவையும் கொடுக்கும். நீங்க அந்த இடத்துலயே இருக்க இருக்க தான் உங்களுக்கு தெளிவும் பிறக்கும். ஏன்னா நீங்க உங்களோட கவனத்தை கவனத்தையும் உணர்வையும் எங்க போடுறீங்க? வெளியில போடல. இப்ப நான் ஒரு டிவியில என்னோட கவனத்தையும் உணர்வையும் போட்டுட்டு இருந்தேன்னா இதுல நான் ஆழமா போக முடியாது. இந்த இடத்துல நான் உணர்வு மேலேயே உணர்வை போடுறேன், கவனத்து மேலேயே கவனத்தை போடுறேன். அங்க வந்து அப்ப வந்து ஒண்ணுமில்லாத தன்மை வருது. சிவமும் சக்தியும் வேற இல்லை. நம்ம வந்து சக்தியை வந்து எதுலயாவது யூஸ் பண்ணாம நம்ம அதுலயே சக்தி மேலேயே கவனத்தை வைக்கிறோம். சிவத்தையும் நம்ம எதுலயாவது கவனத்தை வைக்காம அந்த சிவம் மேலேயே கவனத்தை வைக்கிறோம். அந்த ஒண்ணுமில்லாத தன்மையில நம்ம உள்ள போகும்போது அந்த இடத்தோட நம்மளோட நம்ம சேரும்போது இந்த மாயை உலகம் வந்து தனிப்பட்டு நிக்கிறது நம்ம வந்து பார்க்க முடியும். உணர்வு, நம்ம பக்தி, நமக்குள்ள நடக்கிற எல்லாமே வந்து தள்ளி நிற்கும் போது நம்ம அந்த அறியாமையிலிருந்து போய் அந்த இறைவன் திருவடியே திருவடிதான் நமக்கு அடைக்கலம் அப்படிங்கிறதும் நமக்கு புரிய வரும். அதுவே தான் நாமளும் ஆவோம் அப்படிங்கிற மாதிரியும் நான் இதுல புரிஞ்சுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாங்க விந்தியாம்மா, வணக்கம் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்தாவது திருமந்திரம். ஞான பயிர் விளையும் நிலமாக மனம். திருமந்திரம். தீம் புலனான திசையது சிந்திக்கில் ஆம் புலனாய் அறிவார்க்கு அமுதாய் நிற்கும். தேம் புலனான தெளிவறிவார்கட்கு கோம்புலன் நாடிய கொல்லையும் ஆமே. தீம்புனலான இனிமையை தருவதான திசையது சிந்திக்கில் வழிகள் என்ன என்ன என்று எண்ணி பார்ப்போமேயானால் சிவபரம்பொருளை அறிகின்ற அறிவே அறிவில் அமுதம் போல தித்தித்திருக்கும். தேம்புலனான தெளிவறிவார்கட்கு தேன் போலும் இனிக்கின்ற ஞானத்தின் தெளிவு உணர்ந்தவர்களுக்கு அந்த தெளிவு உணர்வே பசுக்கள் விரும்பி மேயும் நிலமாய் ஞான பயிர் வளரும் பூமியாகும். தீம் இனிமை, திசை வழி, தேம் தேன், புலன் இடம், கோம்புலன் கோப்புலன் பசுமேயும் நிலம். கழக வெளியீட்டு. சிவனடி இன்பம் எய்துதற்குரிய நிலையினை எண்ணில் அந்நிலை திருவடி உணர்வாய் அவ்வுணர்வினை உணர்வார்க்கு இரவா இன்ப நுகர்வாம் சிவ அமிழ்தாய் நிற்கும். இத்தகைய இனிய உணர்வாகி தெளிவு அறிவு உடையவர்கட்கு கோப்புலனாகிய சிவஞானம் எண்ணியவாறே ஐம்புல நுகர்வு இன்பம் தரும் புறத்து பூங்கா ஒத்து அகத்து திகழும் கோப்புலன் கோம்புலன் என எதுகை நோக்கி திரிந்தது. கோப்புலன் உயர்ந்த ஞானம், கொல்லை பூங்கா, தீம்புலன் இன்பம் அனுபவிக்கும் தசை சமயம், ஆம்புலனாய் பொருந்திய அறிவாய் கோம்புலன் சிவ ஞானம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.
மிக அருமைமா, மிக்க நன்றி. வேற யாருக்கும் ஏதாவது கேள்வி இருக்கா? கருத்து சொல்றீங்களா?
ரத்னகுமார் ஐயா, நிறைவு செஞ்சுக்கலாங்க.
நிறைவு செய்துக்கலாம்.
ம். நன்றிங்க.
நன்றி. நன்றி. திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சுவாச நிகழ்வில் சந்திப்போம். ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று.